ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் புதிய டெபாசிட் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கேள்விப்படாமலும் இருப்பீங்க. எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் சொல்கிறாங்க. அந்த நியூ டெபாசிட் ஸ்கீம் நேம் என்னென்னா அம்ரித் விருஸ்தின்னு வச்சுருக்காங்க, அதான் நேம் வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் நீங்கள் அதிகபட்சமாக வந்து வட்டி பெற முடியும்னு சொல்கிறாங்க, வட்டி வீதம் கிடைக்கும். இந்த ஸ்கீம் வந்து ட்ரிபிள் ஃபோர் டேஸ்க்கான டெபாசிட் திட்டம்னு சொல்கிறாங்க. நானூற்றி நாற்பத்தி நாலு நாட்களுக்கான டெபாசிட் ஸ்கீம். இது வந்து ஜூன் ஃபிஃப்டீன் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபம் அடையலாம் அப்படின்னு எஸ்பிஐ தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டு வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு நாட்கள் அந்த உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து இருக்கும். இந்த ஸ்கீமில் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இயர்லி பார்த்தீங்கன்னா seven point two five percentage வந்து வட்டி கொடுக்குறாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா அடிஷ்னலாக பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து வட்டி கிடைக்கும். அதாவது ஆண்டுக்கு seven point seven five percentage வந்து வட்டி கிடைக்கும். யாருக்குன்னா மூத்த குடிமக்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ஒன் லேக் வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதுவே நீங்கள் மூத்த குடிமக்களாக இருந்தீங்கன்னா ஒன் லேக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும் சொல்கிறாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் டேரெக்டாக பேங்க்கில் போயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை நெட் பேங்கிங், இல்லை S B I YONO, S B I YONO lite, இதுமாதிரி மொபைல் அப்ளிகேஷன்லாம் இருக்குல்ல, அது மூலமாகவும் டெபாசிட் செய்யலாம் சொல்லியிருக்காங்க. சிறு முதலீட்டாளர்கள்லாம் அதிகமாக வட்டி கிடைக்கும், இந்த வாய்ப்பை தவறு விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு State Bank of India announce பண்ணியிருக்காங்க, கேட்டுக்கொண்டிருக்காங்க. பொதுவாக வந்து அப்பப்போ பேங்க் சைடில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டெபாசிட் ஸ்கீம்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதிகபட்ச வட்டி வருவாய் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கான முக்கியமான காரணமே பேங்க்கில் வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்கிறப்போ இது மாதிரி டெபாசிட் ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணி அதிக டெபாசிட்டை வந்து பெறுவாங்க. ஸோ இதனால் பேங்க்குக்கும் கணிசமாக லாபம் கிடைக்கும், மக்களுக்கும் லாபம் கிடைக்கும். ஸோ பொதுவாக பேங்க்கில் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் வந்து சேஃபான அமௌண்ட்டு தான். ஏன்னா அதுக்கு வந்து இன்சூரன்ஸும் இருக்குது, Deposit Insurance Credit Guarantee Corporation D I C G C. So இந்த இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால சப்போஸ் அந்த பேங்க் திவால் ஆச்சுன்னா கூட இந்த இன்சூரன்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகபட்சமாக ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்குமா தெரியாது. பட் ஆனால் ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கப்போ அதிகபட்சமாக ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் பேங்க்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்கள் பணமும் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். பதிவு நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.